தமிழ்நாட்டின் அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சரிவு நிலை ஏற்படும் என்ற அபாயம் எதிர்நோக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் சிறப்பான வெற்றியை பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வரும் சட்டசபை தேர்தலில் சவால்களை எதிர்நோக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, அதே போல விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகியன திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக செயற்படக்கூடிய அல்லது சவால் விடுக்கக்கூடிய கட்சிகளாக தொடர்ந்தும் இருந்து வருகின்றன. எனவே தற்போதைய தவறுகளை திருத்தி சிறப்பான ஆட்சி ஒன்றை கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் தனித்தனியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கம், பாரதிய ஜனதா கட்சியின் நோக்கம், அதே போல நடிகர் விஜயின் கட்சியினது நோக்கம் என்பவற்றை கருத்தில் கொண்டு செயற்படுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராகி வருகிறது. குறிப்பாக அடுத்த சட்டசபை தேர்தலிலே நடிகர் விஜயும் சீமானும் ஒன்றிணையும் போது அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாரிய வாக்கு வீழ்ச்சி ஏற்படும் என்ற அச்சமும் திராவிட முன்னேற்ற கழக தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது.